4 அறிஞர்கள் அவங்க சொல்லி தந்த 4 பாடங்கள், அததான் இன்றைய காணொளியில நம்ம பார்க்க போறோம். சட்டுன்னு புரியுற மாதிரி கதை வடிவத்துல பார்க்க போறதால உங்க மனசுலயும் இந்த நாலுமே நிச்சயமா நின்னுடும். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. தொடர்ந்து இந்த சேனல்ல நிறைய புத்தகங்களை அறிமுகம் செய்து வைக்கிறேன். அதோட ஹைலைட்ஸோட சேர்த்து பிராக்டிக்கலா எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கறதையும் சொல்லித்தரேன். உங்களுக்கு இது மாதிரியான காணொளிகள்ல விருப்பம் இருந்தா என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. முதல்ல சிக்கனத்தை பற்றி சாக்ரடீஸ் சொல்லியது. 5வது நூற்றாண்டுல கிரேக்கத்துல வாழ்ந்த ஒரு தத்துவ அறிஞர் தாங்க சாக்ரடீஸ். அவர் இருக்கிற இந்த ஓவியம் ரொம்பவே பிரபலமானது. அதாவது கிரேக்க கடவுள்களையும் மதத்தையும் அடிப்படையா வச்சு சமூகத்துல நடக்கிற அநீதிகளை தட்டி கேட்கிறாரு சாக்ரடீஸ். அதற்காகவே அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்படுது. அந்த வழக்குல மரண தண்டனை வழங்கப்படுது சாக்ரட்டிஸ்க்கு. அதனால ஒரு கோப்பை நிறைய ஹெம்லாக் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தாவர விஷத்தை குடிச்சு தன்னுடைய நண்பர்கள் முன்னிலையில உயிரை விடுறாரு சாக்ரடீஸ். இப்படிப்பட்ட சாக்ரடீஸ் உடைய தத்துவ உலகத்துல நீங்காத இடம் பெற்ற சாக்ரடீஸ் உடைய அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப எளிமையா இருந்துச்சு. அத்தியாவசிய பொருட்களை தவிர வேற எதுக்குமே சாக்ரடீஸ் செலவு பண்றது கிடையாது. வேண்டாத நிறைய பொருட்களை வாங்கி குவிக்கிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சிக்கனமாவே அவர் வாழ்ந்திருக்காரு. இப்படி இருக்க ஒரு நாள் அவருக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவைப்பட்டிருக்கு. அதை வாங்குறதுக்காக சந்தைக்கு போயிருக்காரு. அவர் கூடவே சில நண்பர்களும் போயிருக்காங்க. அந்த சந்தையில தேவைப்பட்ட பொருளை மட்டும் எடுத்துட்டு சாக்ரடீஸ் சீக்கிரம் திரும்பி வர சும்மா போன நண்பர்களுக்கு சந்தையை சுத்துறதுக்கே பல மணி நேரம் தேவைப்பட்டிருக்கு. அதுவும் சாக்ரடீஸ் திரும்பி வந்தது அவர் வாங்க போன அந்த ஒரு பொருளை மட்டும் எடுத்துக்கிட்டு. நண்பர்கள் திரும்பி வந்ததோ வாங்கவே நினைக்காத பல பொருட்களையும் வாரி சுருட்டிக்கிட்டு. இந்த சூழல்ல அது எப்படிப்பா உன்னால மட்டும் இப்படி சிக்கனமா இருக்க முடியுது அப்படின்னு ஒரு நண்பர் சாக்ரடீஸ் கிட்ட கேட்க சாக்ரடீஸ் இப்படி ஒரு தத்துவத்தை சொன்னாராம். செலவாளி தனது கண்ணின் பேச்சை கேட்கிறான், சிக்கனக்காரன் தனது மூளையின் பேச்சை கேட்கிறான் அப்படின்னு. அதாவது கண்ணுல பார்த்து ஆசை வந்து அந்த ஆசையினால ஒரு பொருளை வாங்காம மூளை எந்த பொருளை வாங்க சொல்லுதோ அந்த பொருளை மட்டும் நம்ம வாங்குறோம்னா சிக்கனமா இருக்கலாம் அப்படிங்கறது அதனுடைய அர்த்தம். எப்படி அடுத்த முறை ஒரு பொருளை வாங்க போகும்போது இந்த தத்துவத்தை ஞாபகம் வச்சுப்பீங்க தானே? அடுத்து மனதை அமைதிப்படுத்துவதை குறித்து ஷேக்ஸ்பியர் சொல்லியது. ஷேக்ஸ்பியர் 16வது நூற்றாண்டுல வாழ்ந்த கவிஞர், நாடக எழுத்தாளர் மற்றும் நாடக நடிகர். தன்னுடைய நாடகங்கள்லயே அங்கங்க தத்துவங்களை தூவி விடுற ஷேக்ஸ்பியர் குட்டி குட்டி கவிதைகள்ல நிறைய தத்துவங்களும் சொல்லியிருக்காரு. அதுல ஒண்ணுதான் பொன்னை பொன்னில் எழுது, மண்ணை மண்ணில் எழுது. இதுக்கு என்ன அர்த்தம்னு புரியுதா? சரி, முதல்ல நான் ஒரு கதையை சொல்றேன். அந்த கதையை உங்களுக்கு புரிய வச்சிரும். ஒரு முறை ஷேக்ஸ்பியர் தன்னுடைய நண்பர் ஒருவரோடு பேசிட்டு இருந்தாரு. அப்போ அங்கிருந்த வீட்டுல ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில பயங்கரமான சண்டை. சண்டை நடக்கும்போது கணவன் என்னைக்கோ செஞ்ச தப்பையெல்லாம் வரிசை கட்டி சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க மனைவி. கணவனும் சளைச்சவர் இல்ல, மனைவி எப்பவோ செஞ்ச தப்பையெல்லாம் சொல்லி அவங்கள திட்டிட்டு இருந்தாரு. இப்படியே அந்த சண்டை ஒரு ஒரு மணி நேரம் நடக்க சலிச்சு போய் தலையில அடிச்சுக்கிட்டாரு ஷேக்ஸ்பியரோட நண்பர். அந்த சமயத்துல ஷேக்ஸ்பியர் சொன்னாராம், பொன்னை பொன்னில் எழுத வேண்டும், மண்ணை மண்ணில் எழுத வேண்டும், மாத்தி எழுதுனா இப்படிதான் சண்டை நடக்கும்னு. அதாவது மணல் மேல எழுதப்பட்ட எழுத்து ரொம்ப சீக்கிரத்துல அழிஞ்சிரும். ஆனா உலோகத்தின் மீது எழுதப்பட்ட எழுத்து அவ்வளவு சீக்கிரத்துல அழியாது. அதனால நமக்கு நடக்கிற கெட்ட விஷயங்களை எல்லாம், நமக்கு யாராவது செய்யற தவறுகளை எல்லாம் மண்ணில எழுதுற மாதிரி எழுதி அழிச்சிடணும். நமக்கு நடக்கிற நல்ல விஷயங்களை எல்லாம், சிலர் செய்யற நல்லதையெல்லாம் பொண்ணுல எழுதுற மாதிரி எழுதி பத்திரமா வச்சுக்கணும். அப்படி செஞ்சுட்டா உறவுகளுக்குள்ளேயும் பிரச்சனை வராது, உள்ளார்ந்த மனதிலையும் சஞ்சலம் இருக்காது. அடுத்து கவலையிலிருந்து மீள்தல் குறித்து கன்ஃபியூஷியஸ் சொல்லியது. இந்த அறிவுரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல நான் அதை வாசிச்சிடுறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு வாழ்க்கைகள் இருக்கின்றன. ஒன்று அவர்கள் இப்போது வாழும் வாழ்க்கை, இன்னொன்று அவர்களிடம் ஒரே ஒரு வாழ்க்கைதான் இருக்கிறது என்பதை உணர்ந்த பிறகு ஆரம்பிக்கின்ற வாழ்க்கை. ரொம்ப சென்சிட்டிவான ஒரு தத்துவங்க இது. இது இன்னும் அழகா புரியணும்னா நான் ஒரு கதையை சொல்றேன். ஒரு காலத்துல ஒரு சீன கிராமம் இருந்ததாம். அந்த சீன கிராமத்துல முதியவர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தாராம். அந்த முதியவர் தன் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்துக்காகவே உழைத்து உழைத்து சோர்ந்து போன முதியவர். அவர் வாழ்ந்த காலத்துல எந்த சந்தோஷத்தையும் அனுபவிச்சது கிடையாது. விரும்பின இடத்துக்கு போனது கிடையாது, விரும்பின உணவை சாப்பிட்டது கிடையாது, விரும்பின மாதிரி ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது. இப்படி இருக்க ஒரு நாள் ஒரு காலை பொழுது அவருக்கு மயக்கம் வந்துச்சு. படுத்த கட்டில்ல அசைவற்று கிடந்தாரு அந்த முதியவர். பிள்ளைகள் எல்லாம் வந்தாங்க, தொட்டு தொட்டு பார்த்தாங்க. அவர் மரணம் அடைஞ்சிட்டதா நினைச்சு அழுது அழுது தீர்த்தாங்க. ஆனா எல்லாம் ஒரே ஒரு மணி நேரத்துக்கு தான். அடுத்து அங்கிருந்த சூழலே மொத்தமா மாறிடுச்சு. அப்பாவை இங்க புதைக்கலாம், அங்க புதைக்கலாம், அப்பாவோட இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும், செலவை நீ பாரு நான் பாருன்னு ஒவ்வொருத்தரோட நடத்தையும் மாறி போச்சு. அந்த சமயம் மயங்கின நிலைமையில இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த முதியவருக்கு கண்ணீரே வந்துருச்சு.
அப்பதான் அவருக்கு தோணுச்சான், இவங்களுக்காகவா நம்ம இந்த அளவுக்கு உழைச்சு சோர்ந்தோம், இவங்களுக்காகவா இருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கைய பணயம் வச்சோம் அப்படின்னு. ஆனா இப்ப யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல. மயங்கினவரை பெட்டிக்குள்ளேயே போட்டு பூட்டி அடக்கமே செஞ்சுட்டாங்களாம் அந்த பிள்ளைகள். இன்னைக்கும் அந்த முதியவரை போல சாகுற தருவாயில தான் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையோட அருமையே புரியுது. எல்லாத்தையும் இழந்த பிறகுதான் நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை ஒழுங்கா வாழாம விட்டுட்டோமேன்னு தோணுது. அததான் இந்த தத்துவம் புரிய வைக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு வாழ்க்கைகள் இருக்கின்றன. ஒன்று அவர்கள் இப்போது வாழும் வாழ்க்கை, இன்னொன்று அவர்களிடம் ஒரே ஒரு வாழ்க்கைதான் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்த பிறகு வாழ ஆரம்பிக்கின்ற வாழ்க்கை. அடுத்து மனதை வலிமைப்படுத்த அரிஸ்டாட்டில் சொல்லிய அறிவுரை. சரி, முதல்ல இந்த தத்துவத்தை சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு நிறைய உறவுகள் இருப்பாங்க. அதுல யாரோடு உங்களுக்கு இருக்கிற உறவு ரொம்ப முக்கியமான உறவு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. நான் இப்ப உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு முறை அரிஸ்டாட்டில் கிட்ட ஒரு வாலிபனை கூட்டிட்டு வந்தாங்க. அந்த வாலிபன் தற்கொலைக்கு முயற்சி செய்துட்டு இருந்தப்போ பிடிபட்ட வாலிபன். அந்த காலத்துல தற்கொலை தண்டனைக்குரிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. ஆனா வயசு ரொம்ப சின்னதா இருக்குல்ல, அதனால தண்டனையை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி அவனை அரிஸ்டாட்டில் கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. இவனுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அரிஸ்டாட்டிலும் அவனை பார்த்தாரு. அவன்கிட்ட காரணத்தை கேட்டாரு. என்னப்பா பிரச்சனை, எதுக்காக இப்படி தற்கொலை செய்துக்க முடிவு செஞ்சேன்னு. அந்த வாலிபன் சொன்னா, ஐயா, எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க, எல்லாரும் எனக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க, அதனாலதான் செத்து போயிடலான்னு முடிவு செஞ்சுட்டேன்னு. அப்ப அரிஸ்டாட்டில் கேட்டாராம், எல்லாருமேவா ஏமாத்திட்டாங்க, எல்லாருமேவா துரோகம் செஞ்சுட்டாங்க, எல்லாருமேவா? வாலிபன் சொன்னானா, ஆமா, அதான் சொல்றேன்ல, எல்லாரும் தான். இந்த சமயத்துல அவன்கிட்ட அரிஸ்டாட்டில் சொன்னாராம், சரிதான், நீ சொல்றது ரொம்ப ரொம்ப சரிதான். ஏன்னா நீ கூட உன்னை ஏமாத்திட்ட, நீ கூட உனக்கு துரோகம்தான் செஞ்சிருக்க, உன் உயிரையே பறிக்க துணிஞ்சிருக்க அப்படின்னு. செருப்ப கழட்டி அடிச்ச மாதிரி இருந்துதான் அந்த வாலிபனுக்கு. ஆமாங்க, யார் நம்மளை ஏமாத்தினாலும் நம்ம நம்மளை ஏமாத்த கூடாது இல்லையா? யார் நமக்கு துரோகம் செஞ்சு கைவிட்டாலும் நம்ம நம்மளை கைவிடக்கூடாது இல்லையா? அதை புரிய வைக்கிற ஒரு தத்துவம் தான் இது. யாரோடு நீங்கள் கொண்டிருக்கிற உறவு முக்கியமான உறவு தெரியுமா? அது உங்களோடு நீங்கள் கொண்டிருக்கிற உறவுதான். ஆனா நம்மள நிறைய பேர் இந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. நம்ம அழுதாலும் சிரிச்சாலும் கூட யாரோ ஒருவருடைய உறவு தான் அதுக்கு காரணமா இருக்கு. மாத்தி என்னைக்கு நீங்க உங்களுக்காக அழுது உங்களுக்காக சிரிக்க தொடங்குறீங்களோ அப்போதான் உங்களுக்கு விமோச்சனமே கிடைக்கும். அதனால இந்த தத்துவத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோடு நீங்கள் கொண்டிருக்கிற உறவு மிகவும் முக்கியமானது.
இன்னைக்கு இந்த 4 அறிஞர்கள் மூலமாக நீங்க தெரிஞ்சுக்கிட்ட இந்த 4 அறிவுரைகளும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை ஒரு குட்டி குட்டி கதையா சொன்னதுனால உங்களால கண்டிப்பா உங்க வாழ்க்கையோட பொருத்தி பார்த்து பல நாட்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு நம்புறேன். இனி வேற ஒரு புத்தக ரிவ்யூவோட நம்ம அடுத்த வாரம் திங்கட்கிழமை மறுபடியும் சந்திக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி ஒரு குட்டி கதையா இல்லாம நல்ல நீளமான கதையா சில சில கான்செப்ட்ஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா ஆப்பிள் பாக்ஸ்ல தொடர்ந்து என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.